சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
மாப்பிள, மாப்பிள,
என்னத்த?
மாப்பிள, நடந்ததே நினைச்சு எதுவுமே சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்காகும்? நடந்தது நடந்து போச்சு. இனிமே அதை பத்தி வருத்தப்பட்டு என்ன புண்ணியம்? உங்களுக்காகவாவது நீங்க வாழணும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் மறந்துட்டு பழையபடி வாழ பாருங்க.
இல்லத்த, என்னால் அப்படிலாம் நடந்ததெல்லாம் மறக்க முடிய மாட்டேங்குது. என்னோட இந்த நிலைமை என் எதிரி கூட வரக்கூடாது. நான் பழையபடி நிம்மதியாக இருக்கணும்னா நான் பழைய பாலாஜியாக மாறியே ஆகணும். இந்த சொத்து எப்போ வந்து சேர்ந்துச்சோ அதுக்கப்புறம் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. இந்த சொத்து மேலே ஆசைப்பட்டு தானே என் தங்கச்சி ஒரு கொலகாரியாக மாறுற அளவுக்கு வந்துட்டா.
சொத்து வந்ததுனால பிரச்சனை வந்ததுன்னு சொல்றீங்க. உங்க தங்கச்சி மாதிரி எல்லாரும் இருப்பாங்களா என்ன?
இல்லத்த, இந்த சொத்து வந்து சேர்ந்த முறை சரியில்லை. என்னை நம்பினவங்கள துரோகம் பண்ணி ஏமாத்தி சேர்த்த சொத்து தானே. அதனால்தான் அத்தை இந்த சொத்தை யாராலையும் அனுபவிக்க முடியல. இந்த சொத்து நம்ம கையில் இருந்ததுன்னா மேலும் மேலும் பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். இந்த சொத்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் என் முதல் மனைவி கிட்ட கொடுத்துடலான்னு இருக்கேன். அப்போ தான் என்னால் பழைய பாலாஜியா நிம்மதியாக இருக்க முடியும் அத்தை.
பிரச்சனை மேல பிரச்சனை தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறதுனால நீங்க ரொம்ப குழம்பி போயிருக்கீங்க. உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்காம எதையும் ஆற அமர யோசிச்சு செய்வோம்.
ஆமா மாமா, கவிதா அரெஸ்ட் ஆனது எங்களுக்கும் கஷ்டமா தான் இருக்கு. என்ன பண்றது, ஒரு கெட்ட நேரம். நீங்க கொஞ்ச நாளைக்கு எந்த டெசிஷனும் எடுக்காம இருங்க. அம்மா சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
உங்களுக்கு நாங்க இருக்கோம் மாப்பிள்ள, எதுக்கு கவலைப்படுறீங்க? வாங்க, வந்து முதல்ல சாப்பிடுங்க.
இல்லை அத்தை, எனக்கு மனசு சரியில்லை, நீங்கள் சாப்பிடுங்க. நான் ரூமுக்கு போகிறேன் அத்தை.
மாப்பிள்ள, ஒரு டம்ளர் பாலாவது சாப்பிடுங்க. ராத்திரி நேரத்துல வெறும் வயித்தோட இருக்கக்கூடாது.
ஐயோ, என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அத்தை, என்னை கொஞ்சம் தனியாக இருக்க விடுங்க.
என்ன தேஜாதே, இத்தனை நாள் இந்த சொத்தை அனுபவிக்க முடியாம தொண்டையில சிக்கின முள்ளு மாதிரி அந்த கவிதா இருந்தா. அவ ஒழிஞ்சிட்டாலே நினைச்சு நம்ம சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது இவன் கிறுக்கு மாதிரி இந்த சொத்தெல்லாம் கொண்டு போய் மொத பொண்டாட்டிட்ட கொடுத்துடலான்னு குண்டு தூக்கி போடுறான்.
நான் எதுக்கு இருக்கேன் ஆண்டி? இந்த குண்டை வெடிக்காத மாதிரி நான் பார்த்துக்கிறேன். நான் இருக்கும்போது நீங்கள் ஏன் ஆண்டி கவலைப்படுறீங்க? இந்த சொத்து நம்மளை விட்டு எங்கேயும் போகாத மாதிரி நான் பார்த்துக்கிறேன். தப்பு பண்ணவன் திருந்தவே கூடாது. அப்படி திருந்துனா அது ஆபத்துன்னு பாவம் அந்த பாலாஜிக்கு தெரியல. அந்த கவிதாவை போலீஸில் மாட்டி இழுத்துட்டு போகும்போது நான் ஒரு திட்டத்தை உருவாக்கிட்டேன். பொறியில் மாட்டின எலி மாதிரி உங்கள் மாப்பிள்ளை பாலாஜி நம்மக்கிட்ட மாட்டிக்கிட்டு தவிக்க போகிறாரு பாருங்க.
நானே திட்டம் திட்டுறதுல பட்டம் வாங்கினவ, இதுல நீ வேற திட்டம் திட்டுறியா? என்ன திட்டம்?
இது உங்கள் புருஷ மாதிரி தேக்கு மரம் வளர்ப்பு திட்டம் கிடையாது, ஆக்கப்பூர்வமான திட்டம். இங்கே வச்சு சொல்லக்கூடாது, நம்ம ரூமில் போய் விவரமாக சொல்கிறோம், வாங்க போகலாம்.
மயிலாட், குற்றவாளி கூண்டில் நிற்கும் கவிதாவை 2 வாரங்கள் போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நோ நோ, வேண்டாம் சார், ப்ளீஸ் வேண்டாம் சார். போலீஸ் என்ன அடிச்சே கொன்னுடுவாங்க. Please sir.
Order, order, order.
Sir, வேணா ஜுடிஷியல் கஸ்டடியில வச்சு விசாரிக்க சொல்லுங்க. என்ன சார் நீங்க?
Your honour, குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் எனது கட்சிக்காரர் சமூகத்தில் நல்ல அந்தஸ்துள்ள குடும்பத்தில் இருந்து வந்தவர், வருமான வரி செலுத்துபவர். மேலும் அவர் ஒரு பெண் என்பதால் அவரை நீதிமன்ற காவலில் வைத்தே விசாரிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
I am sorry your honour. குற்றவாளி தேவையில்லாம பயப்படுறாங்க. அவங்கள நாங்க நாகரிகமான முறையில் நடத்தி அவங்களுக்கு எந்த தொந்தரவும் வராத வகையில தான் நாங்க விசாரிப்போம். அது மட்டும் இல்லாம போலீஸ் கஸ்டடியில வச்சு குற்றவாளியை விசாரிக்கிறது மூலமா வழக்கை நல்ல முறையில எடுத்து செல்ல எங்களுக்கும் உதவியா இருக்கும்.
குற்றவாளி கவிதா ஒரு பெண் என்பதை கருத்தில் கொள்ளும் அதே நேரத்தில் காவல்துறை ஆணையர் மரியா ஜோன்ஸின் வாதமும் நியாயமாக இருப்பதால் குற்றவாளி கவிதாவை ஒரு வாரம் மட்டும் போலீஸ் கஸ்டடியில் வைத்து விசாரிப்பதற்கு உத்தரவிடுகிறேன். காவல்துறையினர் கடுமையான விசாரணையை மேற்கொள்ளக்கூடாது என்பதையும் அறிவுறுத்துகிறேன்.
மணி, மணி ஏன் அழறீங்க? ஆ?
கூட பிறந்த அண்ணனையே கொலை பண்ணுன்னு நினைச்ச அந்த சண்டாளிகிட்ட உன்னை விட்டு வச்சிருந்தேன் ரெடி. கோவத்துல உன்னை ஏதாவது பண்ணியிருந்தா நல்ல காலம் மாயமா உன்னை காப்பாத்திட்டா. நோக்கி ஏதாவது ஒன்று ஆயிருந்தா நான் அந்த க்ஷணமே செத்து போயிருப்பேன்டி.
ஏய், என்ன இதெல்லாம்? ஆ? எனக்கு தான் ஒன்னும் ஆகலையே. சும்மா இருங்க, சும்மா இருங்க, அழக்கூடாது.
திமிர் பிடிச்ச பண்ண பாவத்துக்கு கடவுள் சரியான தண்டனை கொடுத்துருக்கான்.
ஆமா மன்னி, நான் ஜெயில பல கஷ்டங்களை அனுபவிச்சதுனால அங்க என்னென்ன கொடுமைகள் நடக்கும்னு எனக்கு தெரியும். இப்ப இதெல்லாம் இவ அனுபவிக்க வேண்டி இருக்குமேன்னு நினைக்கிறப்பவே ரொம்ப பாவமா இருக்கு.
என்னது பாவமா இருக்கா?
ஆமா மன்னி, வீட்லயே அவளை அடிச்சு இழுத்துட்டு போனாங்க. ஸ்டேஷன்ல அவளை சும்மா விட்டுருப்பாங்களா?
என்னடி பைத்தியக்காரத்தனமா பேசின்னு இருக்க? யார் யாருக்கு பாவம் புண்ணியம் பார்க்கணுங்கிற விவஸ்தையே கிடையாதா? அவ இத்தனை கொடுமைகளை பண்ணிருக்கா, யாருக்கா பாவம் பார்த்தாளாவ? எப்ப தாண்டி நீ திருந்துவ? இறக்கப்படக்கூடாத ஜென்மத்துக்கெல்லாம் இறக்கப்பட்டு இருந்தா அப்புறம் அந்த வார்த்தைக்கே மதிப்பு இல்லாம போயிடும். அவனுக்கு கொஞ்சம் நெஞ்ச கொடுமைகளை பண்ணிருக்கா, கட்டையில போறவ. அந்த சனியை ஒழிஞ்சதுன்னு தலைமொழிண்டு வா. அது ஜெயிலுக்கு போன நாளை கொண்டாடுறதுக்கு சக்கரை பொங்கலை பண்ணி எடுத்துட்டு வர, சந்தோஷமா சாப்பிடுவோம்.
ஏய், கத்தாத. எது ஜுடிஷியல் கண்ட்ரோல்ல வச்சு உன்னை விசாரிக்கணுமா? பெரிய இவளாடி நீ, பெரிய மகாராணி நினைப்பா? அப்புறம் என்ன சொன்ன? போலீஸ் ஸ்டேஷன்ல உன்னை அடிச்சே கொன்னுடுவாங்கன்னு ஜட்ஜு கிட்டே சொல்றியா? அவ்வளவு தைரியமாடி உனக்கு? ப்ரூவ் பண்ணி காட்டுவா, ப்ரூவ் பண்ணவாடி. ஜுடிஷியல் கண்ட்ரோல்ல வச்சு உன்னை விசாரிக்கணுமா? மூஞ்சியும் மொகர கட்டையும். கேட்டிய ட்ரீட்மெண்ட் இதுதான். ஞாபகம் இருக்காடி? இதே காஞ்சனாவ 10,000 ரூபாய் பணம் கொடுத்து என்னையும் அடிக்க சொன்னேன்.
நீங்க உங்க டியூட்டியை கரெக்டா செய்வீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இருந்தாலும் என்னோட சந்தோஷத்துக்காக ஒரு சின்ன அன்பளிப்பு.
டேபிள்ல வைங்க.
மேடம், ஒரு சின்ன ரெக்வெஸ்ட். நான் இங்க வந்ததோ இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறதோ வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம்.
Don't worry, உங்க பேர் வராது.
மேடம், அவளை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க.
நானும் உன் பேச்ச கேட்டு அடிச்சு அவ வயிற்றுல குழந்தை வளருது தெரியாம அடிச்சு அவ கருவே கலைஞ்சிருச்சு. பாவி, உன்னால என்ன கொலகாரி ஆக்கிட்டேடி. ஆனா இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு காஞ்சனா கிட்ட கூட சொல்லாம யார்கிட்டயும் காசு கூட வாங்காம உன்னை ஒட்டு மொத்தமா சேர்த்து வச்சு வாங்குற பாரு. அன்னைக்கு நான் காசுக்காக தான் அடிச்சேன், இன்னைக்கு நான் கடனுக்காக அடிக்க போறேன். நன்றி கடனுக்காக. இததான் சொல்லுவாங்க, முற்பகல் செஞ்சா அது பிற்பகல் விளையும்னு. விளைஞ்சிருச்சு பாத்தியா? குடுப்பாங்க, நல்லா வாங்கிக்கோ. உயிரோட இருக்கிறதும் இல்லாம போறதும் உன் அதிர்ஷ்டம். கண்டினியூ பண்ணுங்க.
என்ன மாப்பிள்ள கூப்பிட்டீங்களாமே?
ஆமா அத்தை, வேலைக்காரங்களுக்கெல்லாம் சம்பளம் கம்மி பண்ணீங்களா? ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அத்தை, சம்பளத்தை கூட்டி கொடுக்க வேணாம், அதையும் கம்மி பண்ணும். பேபி அம்மா இங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தப்போ அவங்களுக்கு 3000 ரூபா சம்பளம் கொடுத்தோம். இந்த புது வேலைக்காரம்மா சேர்ந்தப்ப கூட அவங்களுக்கு 3000 ரூபா தான் கொடுத்தோம். இப்போ ஏன் அந்த 2000 ரூபா ஆக்குனீங்க? நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தப்போ கூட அவங்க சம்பளத்தில் கை வைக்கலையே.
மாப்பிள்ள, நான் உங்களுக்கு அத்தை மட்டும் கிடையாது, மாமியாரும் கூட.
அதுக்காக அவங்க சம்பளத்தை குறைக்கிறதா? எந்த வகையில் நியாயம் இது?
மாப்பிள்ள, நான் என் பொண்ணை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அவளோட எதிர்காலமும் என் வாழ்க்கையும் உங்களை நம்பிதான் இருக்கு.
அத்தை, அவங்க நம்ம வீட்டில் வேலை செய்கிறாங்க, அவங்களோட எதிர்காலமும் என்ன நம்பி தானே இருக்கு.
இத பாருங்க, ஒண்ணு நீங்க பேசுங்க, இல்ல என்ன பேச விடுங்க.
சரி சொல்லுங்க,
இவங்க எல்லாரும் மதிக்கணும், பார்த்த உடனே கும்பிடு போடணுன்ற அல்ப சந்தோஷத்துக்காக கவிதா எல்லாருக்கும் அதிகமா சம்பளம் கொடுத்துருக்கா. முன்ன இருந்த பேபியா இருக்கட்டும், இல்ல இப்ப இருக்கிற வேலைக்காரியா இருக்கட்டும், என்னத்தை கிழிக்கிறாங்க? 3000 ரூபாய்னா கவர்மெண்ட் ஆபீஸ்ல 4th grade clerk வாங்குற சம்பளம்.
நான் என்ன சொல்ல வரேன்றதே நீ.
கொஞ்சம் இருங்க, நம்ம சம்பளம் குறைவா கொடுத்தா கூட மாசம் 1ஆம் தேதியானா டான்னு கொடுத்துட்றோமா இல்லையா? வெளியில அப்படியா கொடுக்குறாங்க? இழுத்தடிச்சு தானே கொடுக்குறாங்க.
இதெல்லாம் நம்ம சம்பளம் கம்மியாக கொடுக்கறதுக்கு சொல்கிற சால்ஜாப்பு. ஏதோ சம்பளம் கொடுக்கறதுக்கே பெருசாக பேசுறீங்க. அவங்க செய்கிற வேலைக்காக தானே நம்ம சம்பளம் தரோம்.
இதுங்க பாக்குற வேலைக்கு நான் கொடுக்குற சம்பளம் போதும். கவிதா தான் அதிகமா சம்பளம் கொடுத்து எல்லாரையும் கெடுத்து வச்சிருக்கா. புதுசா பணம் பார்த்தவ அவளுக்கு இதெல்லாம் தெரியாது. வீட்டு நிர்வாகம் நடத்த ஆரம்பிச்சு ஒன்னொன்னா சரி பண்ணிட்டு வரேன். நீங்க இதுல தலையிடாதீங்க.
என்னத்தை பேசுறீங்க? நான் தலையிடாம யார் தலையிடுவா?
உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன். உங்க தங்கச்சி பேச்சு கேட்டு நீங்க கெட்டு சீரழிஞ்சது போதும். நான் ஒன்னும் சும்மா குறைக்கல. அக்கம் பக்கத்துல வக்கீல் வீட்டுல டாக்டர் வீட்டுல கேட்டு விசாரிச்சுதான் சம்பளத்தை குறைச்சிருக்கேன்.
அவங்களும் நம்மளும் ஒண்ணா.
மாமா, அம்மா சொல்றதான் கொஞ்சம் கேளுங்களேன். அம்மா நம்ம நல்லதுக்கு தானே சொல்லுவாங்க.
ரஜினி, நீ சுமாரு. பெரியவங்க பேசும்போது நீ நடுவுல பேசாத.
முதலாளி, அத்தையம்மா ரொம்ப அனுபவம் உள்ளவங்க. அவங்க செய்கிறது எதுவும் தப்பாக இருக்காது.
மாப்பிள, நீங்க இப்ப புது பணக்காரர், அதனால உங்களுக்கு பணத்தை பத்தி எதுவுமே தெரியாது. ஆனா நான் கோட்டீஸ்வரியா இருந்து பஞ்ச பராரியாவும் வாழ்ந்திருக்கேன். அதனால பணத்தோட அருமை எனக்கு தான் தெரியும். பாவம் உங்க தங்கச்சி இத்தனை நாள சொத்து சொத்துன்னு ஆளா பறந்தா. சொத்து வந்ததும் அனுபவிக்க முடியாம ஜெயிலுக்கு போயிட்டா. இதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஆ, ஒரு முக்கியமான விஷயம் அன்னைக்கே சொல்லலாம்னு நினைச்சேன். நீங்க ரொம்ப குழப்பமா இருந்தீங்க. இது உங்க முதல் மனைவியை ஏமாத்தி வாங்கின சொத்து, அதனாலதான் அனுபவிக்க முடியல. அவகிட்டே திருப்பி கொடுத்துடலான்னு முட்டாள்தனமான ஒரு முடிவு சொன்னீங்களே, அந்த மாதிரி எதையும் செஞ்சிடாதீங்க. ஏன்னா நீங்க அடுத்தவன் பொண்டாட்டியை ஏமாத்தி இந்த சொத்தை வாங்கல. நீங்க தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டி உங்களுக்கு எழுதி கொடுத்த சொத்து. அதனால நீங்க இதை அனுபவிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. இப்ப வந்து உங்களை கேட்கறது கூட அவளுக்கு உரிமை கிடையாது. ஏன்னா அவ உங்களை விட்டுட்டு வேறொருத்தனோட ஓடி போயிட்டான்னு உங்க தங்கச்சி சொன்னாளே.
போதும், நிறுத்துங்க. என் மனைவி பத்தி பேச, என் முதல் மனைவியை பத்தி பேச இந்த வீட்டுல யாருக்கும் உரிமையும் இல்லை, தகுதியும் இல்லை. அதையும் மீறி யாராவது பேசுனீங்க, நான் மனுஷனா இருக்க மாட்டேன்.
என்ன பயந்துட்டீங்களா? இந்த தூக்கடா மேட்ரு நான் கவனிச்சுக்கிறேன்.
குற்றவாளி கவிதா, அவரது வீட்டில் வேலை பார்த்த டிரைவர் தேஜா, ஜே பின்டோ கார் நிறுவனத்தின் மண்டல மேலாளர் திரு ராஜ்குமார் மற்றும் குற்றவாளியின் சொந்த சகோதரர் திரு பாலாஜி ஆகிய மூவரையும் கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறார். திரு ராஜ்குமார் மற்றும் பாலாஜி ஆகிய இருவர் தொடர்பான வழக்கின் விசாரணை இன்னும் முடியவில்லை. டிரைவர் தேஜா கொலை முயற்சி மீதான வழக்கின் விசாரணை மட்டும் முடிந்திருக்கிற நிலையில் இந்த தீர்ப்பு அந்த ஒரு வழக்கிற்காக மட்டுமே அளிக்கப்படுகிறது. குற்றவாளி கூண்டில் நிற்கும் கவிதா தனது சொந்த காரணத்திற்காக டிரைவர் தேஜாவை கொலை செய்ய எண்ணியிருக்கிறார். இதை அவரது கணவர் சுரேஷின் சாட்சியமும் தேஜாவை கொலை செய்வதற்காக கவிதாவால் நியமிக்கப்பட்ட மெக்கானிக் போட் கிளப் மணி அப்ரூவராக அளித்த சாட்சியமும் உறுதிப்படுத்துகின்றன. சம்பவ தினத்தன்று கவிதாவின் தூண்டுதலினால் போட் கிளப் மணி காரின் பிரேக் ஒயரை செயலிழக்கச் செய்துவிட்டார் என்பதையும் அவரது ஒவ்வொரு வாக்குமூலமும் உறுதிப்படுத்துகிறது. எனவே கவிதாவின் மீதான குற்றம் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. விசாரணை முடியாத நிலையில் இருக்கின்ற கொலை முயற்சி குற்றங்கள் தவிர்த்து இந்த வழக்கில் குற்றவாளி கவிதாவிற்கு 4 ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கிறேன்.